நீங்க பூட்டு முனியப்பர் கோவிலுக்கு போனோம்னா இறங்க வேண்டிய ஸ்டாப்பிங் கோரிமேடுங்க. அங்க இருந்து பூட்டு முனியப்பர் கோவில் பாத்தீங்கன்னா முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்குங்க. அப்படி இல்லையா கலெக்டர் பங்களான்னு கேளுங்க, உங்களை இறக்கி விடுவாங்கங்க. ஸ்ரீ ஆலங்குட்டை முனியப்பன் திருக்கோவில் பூட்டுசாமி கோவில் இதுதாங்க. வாங்க இப்ப நம்ம கோவிலுக்குள்ள போகலாம். இப்ப கோவிலுக்குள்ள போலாங்க. காய்ஸ் இங்க பாருங்க, இதுதான் குடியை நிறுத்த சத்தியம் செய்யும் இடம்ங்க. இதோ இங்க பாருங்க, கீழே இருக்கு பாருங்க. இங்கதான் நீங்க சாமியை வேண்டிட்டு வந்து இந்த இடத்துல கையை வச்சு சத்தியம் பண்ணணுங்க. இந்த கோவிலை நான் ஏன் பூட்டு கோவில்னு சொன்னேன்னு தெரியுதுங்களா? இங்க பாருங்க எவ்வளவு பூட்டு பூட்டி இருக்காங்கன்னு. இங்க நீங்க ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு அதை நிறைவேறின பிறகு இந்த பூட்டை திறந்து சாவியை வந்து ஒரு இடத்துல போட்டுருந்தாங்க. அந்த பூட்டோட சேர்த்து போட்டுறணும். சாவி கிடைக்காத பட்சத்துல பூட்டு வந்து இங்கேயே இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தேடி கண்டுபிடிக்க முடிஞ்சா நீங்க உடைச்சு அதுல போடலாங்க. இங்க வாழ்ற மக்களிடையே இந்த கோவில் ரொம்பவும் பிரபலமான கோவிலா இருக்குங்க. அதே போல ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோவிலா இருக்கு. மக்கள் அவங்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்ப இங்க பூட்டு போட்டு வேண்டிக்கிறாங்கங்க. வேண்டுதல் நிறைவேறின பிறகு அந்த சாவியை கொண்டு வந்து அந்த பூட்டை திறந்து அந்த தொட்டி பின்னாடி ஒரு தொட்டி இருக்கு அங்க பாத்தீங்களா, அந்த தொட்டியில வந்து போட்டுருந்தாங்க. மேக்சிமம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பூட்டு எங்க பூட்டினாங்கன்னு மறந்துடுறாங்க. ஸோ அதை திறக்காம அப்படியே விட்டுடுறாங்கங்க.
அதுக்கு அடுத்தபடியா மக்கள் இங்க முனியப்பருக்கு வேண்டிக்கிட்டு ஆடு கோழி இதெல்லாம் பலி கொடுக்குறாங்கங்க. உயிரோடவும் விடலாம், சில பேர் இங்கேயே பலி கொடுத்து இங்கேயே சமைச்சு அதை சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. அதே போல முனியப்பருக்கு வேண்டிக்கிட்டு பொங்கல் வச்சு வழிபாடு செய்யறவங்களும் இங்க ஏராளங்க. இங்க பாருங்க மக்களே, இப்ப நாமளும் கோழி வாங்கி பூட்டு முனியப்பருக்காக விட போறோங்க. இதை நம்ம எதுவும் பண்ண போறது கிடையாது. அப்படியே கொண்டு போய் பின்னாடி கூண்டு இருக்கு, அங்க அடைச்சிருவோம். நம்ம வேண்டுதல் நிறைவேறின பிறகு நம்ம இது மாதிரி கோழி வாங்கி விடுறது வழக்கங்க. இங்க பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்மளுக்கு பூஜை நடக்க போகுதுங்க. நம்ம பூட்டு முனியப்பர் கோவிலுடைய காவல் தெய்வம் இவரு தாங்க. இவருக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய அருவா இருக்கு பாருங்க. திரிசூலம், அருவா அத்தனையும் இருக்கு பாருங்க. இங்க நம்ம பூட்டு முனியப்பர் கோவில்ல பூ போட்டு பாக்குற வழக்கம் இருக்குங்க. ஒரு காரியம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு நம்ம பூட்டு முனியப்பர் கிட்ட பூ போட்டு கேட்டு அதுக்கு உத்தரவு வாங்கிக்கலாங்க. பூட்டு முனியப்பருக்கு இங்க வந்து கோழியை சுத்தி அப்படியே கொண்டு போய் நம்ம பின்னாடி விட்டுருவோங்க. சுவாமிக்கு பின்னாடியே இங்க கூண்டு இருக்கு பாருங்க. இந்த கூண்டுல நம்ம கோழியை உயிரோடவே விட்டுருவோம், நம்ம எதுவுமே செய்ய மாட்டோம். கீழே பாருங்க, பைரவர் இருக்காங்க, அவங்களையும் கோவில்ல வளர்க்குறாங்கங்க. கோவில்ல பூட்டு போட இடமே இல்லைங்க. பாருங்க எங்கெல்லாம் பூட்டி இருக்காங்க. கைஸ் இங்க பாருங்க, நீங்க பூஜை பொருளா இதை வாங்கிட்டு வரணுங்க. தேங்காய் பழம் பூ எல்லாமே இருக்கும். வெளியில உங்களுக்கு பூட்டு போட போறீங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா வெளியிலேயே கடை இருக்கு, அங்கேயும் வாங்கிக்கலாம். இல்லை நீங்க வீட்டுல இருந்தே கூட வாங்கிட்டு வந்துடலாங்க. வாங்கிட்டு வந்து இங்க சாமிகிட்ட வச்சு எங்க வேணா பூட்டிடலாங்க. வெளியிலேயே உங்களுக்கு பூஜை பொருளுக்கு ஷாப் அவைலபிளா இருக்குங்க. இங்கேயே நீங்க வாங்கிட்டு உள்ள கோவிலுக்குள்ள போகலாம்.
பூட்டு முனியப்பர் கோவில்ல நம்மளுக்கு குட்டி குட்டி சப்ஸ்கிரைபர் கிடைச்சிருக்காங்கங்க. எல்லாருமே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ரொம்ப அன்போட இருக்காங்கங்க. உங்க பேர் என்ன?
நிதின் சஞ்சய்.
உன் பேரு?
ஜெகதீஸ்வரன்.
பாப்பா உன் பேரு?
ஜெகன்யா. அருண் கிஷோர்.
ஆஹ் இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஆகியிருக்காங்கங்க. ஹாய் சொல்லுங்க எல்லாரும்.
ஹாய்.
சுவாமியை சுத்தி பாத்தீங்கன்னா கன்னிமார்கள் அனைவரும் இருக்காங்கங்க. இங்க பாருங்க, சுவாமிக்கு சுருட்டு படைக்கிறாங்க. அப்படியே சுவாமியை சுத்தி அத்தனை பேரும் இருப்பாங்கங்க. அவங்களையும் நம்ம வணங்குவோம். யார் யாரெல்லாம் SALEM வந்து பூட்டு முனியப்பரை பார்க்க முடியலையோ எல்லாரும் இங்கேயே பார்த்துக்கோங்க. இங்க இருக்காரு பாருங்க நம்ம பூட்டு முனியப்பர், எவ்வளவு அழகா இருக்காரு பாருங்க, மாப்பிள்ளை மாதிரி இருக்காரு பாருங்க.
இதான் வந்து பார்த்தீங்கன்னா குடியை நிறுத்த சத்தியம் செய்யும் தெய்வம், சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இந்த மாதிரி நான் வந்து குடிக்க மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணணும். அதாவது முதல்ல எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குலதெய்வத்தை நினச்சி சத்தியம் பண்ணணும். அடுத்தது பூட்டு முனியப்பன்னு சொல்லி சத்தியம் பண்ணணும். அப்புறம் அவங்க வீட்டில் அப்பா அம்மா மேலே சத்தியம் பண்ணணும். அவங்க வீட்டில் அப் பொண்டாட்டி பிள்ளைங்க அவங்க எல்லாத்து மேலேயும் சத்தியம் பண்ணிவிட்டு ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா டைம் வச்சு கட்டிக்குவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒருத்தவங்க இதுக்கு மேலே குடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணி கயிறு கட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அதை கன்ஃபார்ம் நிறுத்திடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இதுதான் இதோட ஸ்பெஷல்.
நம்ம பூட்டு முனியப்பருக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க நாகர் சன்னதி இருக்குங்க. இங்க இருக்கிறவங்களும் கன்னிமார்கள் தான். இங்கேயும் பாருங்க எல்லா இடத்துலயும் நம்ம ஆளுங்க விடாம பூட்டு போட்டிருக்காங்க. நம்ம பூட்டு முனியப்பர் கோவிலோடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இங்க கொடுக்குற ஆடு கோழி பலி கொடுத்த பிறகு இங்க பாருங்க சாமிக்கு இங்கேயே சமையல் செய்வாங்கங்க. சமையல் செஞ்ச பிறகு அங்க போய் படைச்சிட்டு இவங்க எல்லாருமே விருந்து சாப்பிடுவாங்க. இன்னொரு இதுல சிறப்பான விஷயம் என்னன்னா இது எல்லாமே செய்யறது நம்ம ஆண்கள் தாங்க செய்யறாங்க. இங்க பாருங்க எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா உட்காந்து சாமிக்கு படையல் படைச்சிட்டு இவங்களும் சாப்பிடுவாங்க. கைஸ், நம்ம வில்லேஜ் குக்கிங் சேனல்ல சொல்லுவாங்கல்ல ஆல்வேஸ் welcome யூன்ட்டு, அதே மாதிரி இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா நம்மள ஆல்வேஸ் welcome பண்ணிக்கிட்டே இருக்காங்கங்க. பாருங்கங்க.
Always welcome. இன்னைக்கு ஒரு புடி.
கைஸ் இங்க பாருங்க, இந்த தொட்டியில தான் வேண்டுதல் நிறைவேறின பிறகு அந்த பூட்டெல்லாம் கழட்டி இதில் தாங்க போடுவாங்க. இங்க பாருங்க பூட்டு பூட்டுறதுக்காகவே எவ்வளவு செட்டப் ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இது முழுக்க பூட்டா இருக்குங்க. இப்ப எல்லாமே கழட்டி இருக்காங்க.
பூட்டு முனியப்பர் கோவில்ல இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு சிறப்பான பாக்கியம் கிடைச்சிருக்குங்க. அது என்னன்னா, இந்த கம்பி இருக்கு இல்லையா, இதை தாண்டி நம்ம உள்ள போக முடியாதுங்க. ஆனா இன்னைக்கு அவர் கிட்ட வரைக்கும் போயிட்டு அவரை தொட்டு வணங்கி நம்ம அங்க வீடியோ எடுக்கிற பாக்கியம் இன்னைக்கு நம்மளுக்கு கிடைச்சிருக்குங்க. நம்ம பூட்டு முனியப்ப சுவாமிக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா இதோ இங்க இருக்காரு பாருங்க. இது வந்து சுயம்பா வந்த பூட்டு முனியப்பருங்க. அதுக்கப்புறமா இவரை பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்கங்க. எப்படி இருக்காரு பாருங்க, அழகா. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வச்சதுங்க. கிட்டத்தட்ட கோவில் பாத்தீங்கன்னா ஐநூறு வருஷத்துக்கு மேல பழமையானதுங்க. இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்க இந்த திரிசூலத்துல பாத்தீங்கன்னா சாமி கிட்ட ரெண்டு எலுமிச்சை பழம் வச்சு கொடுப்பாங்கங்க. ஒண்ணு நம்ம வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு, இன்னொரு எலுமிச்சை பழம் நம்ம தலையை மூணு தடவை சுத்தி இந்த திரிசூலத்துல குத்திரணுங்க.
அப்பா அம்மா சத்தியமா? கல்யாணம் ஆயிடுச்சா? பொண்டாட்டி பிள்ளைங்க சத்தியமா? எவ்வளோ நாளைக்கு? ஒரு ஒரு மாதம் குடிக்க மாட்டேன். ஒரு சத்தியம். ம், போங்க.
ஆடி மாசம் பதினெட்டாம் தேதி பாத்தீங்கன்னா ஆலங்குட்டை முனியப்பனுக்கு திருவிழா நடத்துவாங்கங்க. அன்னைக்கு ஒரு நாள் வந்தீங்கன்னா இங்க காலே வைக்க முடியாது, அவ்வளவு கூட்டம் இருக்குங்க.
இந்த கோவில் SALEM த்துல இருந்து YERCAUD போற வழியில கலெக்டர் பங்களாக்கு ஆப்போசிட் ரோட்ல இருக்குங்க. இந்த ரோட்ல போனீங்கன்னா ஃப்ரண்ட்லயே நம்மளுக்கு கோவில் இருக்குங்க. நம்ம ஆலங்குட்டை பூட்டு முனியப்பர் கோவிலோட நம்ம பிளாக் எண்டுக்கு வருது மக்களே. எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறக்காம நம்ம உதயாஸ் டூரிஸ்ட் சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சீக்கிரமாவே நம்ம அடுத்த ஒரு சூப்பரான பிளாக்ல சந்திக்கலாம். அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே.